வணக்கம் நண்பர்களே, உங்கள் sivam Astro Prediction. So நம்ம cricket ப்ரெடிக்ஷன் கணிச்சிக்கிட்டு இருக்கோம். கடைசியாக நம்ம வந்து வேர்ல்டு கப்பில் முழுமையாக நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்மளால் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. நிறைய மேட்சஸ் இல்லை, முக்கியமான matches one day T twenty இதாக இருந்தது. ஸோ பிக் பாஷ் பண்ணலான்னு பிளான் பண்ணோம். பிக் பாஷும் பண்ணோம், ஒரு ரெண்டு மூணு மேட்ச் பண்ணோம். அப்புறம் நடுவில் விட்டுட்டோம், ஒரு சில காரணங்கள், பர்சனல் காரணங்களுக்காக விட்டுட்டோம். ஸோ எஸ்ஏ டி டுவெண்ட்டி பண்ணலான்னு பார்த்தோம், அதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ தான் வந்து நமக்கு வந்து பிஎஸ்எல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. முப்பத்தி மூணு மேட்ச்சு. முதல் மேட்ச்சு லாகூர் கலந்தர்ஸ்க்கும் இஸ்லாமாபாத் யுனைடெடுக்கும் மேட்ச் நடக்குது. எங்கே நடக்குதுன்னா கடாஃபி ஸ்டேடியம், நைட்டு எட்டு முப்பதுக்கு நடக்குது. இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா ரோகிணி நட்சத்திரம். அதிபதி யாருன்னா சந்திரன். சிம்ம ராசியில் ஆட்டம் ஆரம்பிக்குது, சிம்மத்தில் ஆட்டம் ஆரம்பிக்குது. சூரியன் முதல் இன்னிங்ஸ் வந்து புதன் சூரியன் சுக்கிரன் சாரி முத பு சுக புதன் சூரியன் குரு அருமையாக உள்ளவங்க நல்லா விளாடுவாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா சந்திரன் சுக்கிரன் ராகு நல்லா உள்ளவங்க செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா விளாடுவாங்க. அந்த வகையில் இது முதல் மேட்ச் அப்படிங்கிறதுனால நம்மளால் வந்து கரெக்டாக பிளேயிங் லெவன் எடுக்க முடியல. இல்லாட்டி நம்ம வழக்கம் போல் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் செகண்ட் பேட்டிங் கொடுக்கலாம். ஸோ யார் வரான்னு தெரில. ஸோ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து டீமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீமுக்கு குறைஞ்சது வந்து இருபது பேர் பக்கமாக இருக்கிறாங்க. நாற்பது பேர் பக்கமாக கொடுத்துருக்காங்க. ஸோ நாற்பது பேர்த்துக்கு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து பிளேயிங் லெவன் அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்லாம் கொடுத்துருக்காங்க. நாலஞ்சு நாலஞ்சு வெப்சைட் செக் பண்ணோம், அதில் பிளேயிங் லெவன் கொடுத்துருக்காங்க. அதில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாகூர் கலந்தர்ஸுக்கு கேப்டன் வந்து அஃப்ரிடி ஆகவும், இஸ்லாமாபாத் யுனைடெட் அதுக்கு கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா சதாப் கான். இவங்க தான் வந்து கேப்டனாகவும் இருக்காங்க. ஸோ லாகூர் கலந்தர் பொறுத்த வரைக்கும் Abdullah Shafique, Fakhar Zaman, Rassie van der Dussen, L Tucker, K Ghulam, Sikandar Raza, David Wiese, Shaheen Shah Afridi, Haris Rauf, S Fareed, Zaman Khan. இவங்க தான் பாசிபிள் லெவன் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து இஸ்லாமாபாத் யுனைடெடுக்கு வந்து பார்த்திங்கன்னா Alex Hales, Colin Munro, Haider Ali, Jordan Cox, Azam Khan wicket keeper, Imad Wasim, Faheem Ashraf, Naseem Shah, Shadab Khan, Tymal Mills, Ubaid Shah. So இந்த ஒரு பதினோரு பதினோரு பேர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இன்றைக்கி உங்களுக்கு எப்படி சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு பன்னெண்டு பேர் மட்டும்தான் கொடுக்க போகிறேன். இதிலிருந்து ஏதாவது வந்து மாற்றம் நிகழ்ந்தால் முடிஞ்சால் நான் டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி முடியல அப்படின்னா இதில் உள்ள பிளேயர்ஸ் வச்சு நீங்களே ஒரு டீம் மேக் பண்ணிக்கிங்க. எனக்கு முடிஞ்சால் நான் கொடுக்குறேன். ஏன்னா கொஞ்சம் நான் ட்ராவலிங்கில் இருக்கேன், முடிஞ்சால் கொடுக்குறேன். சரியா? ஸோ நம்ம மேட்ச் ப்ரெடிக்ஷனும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேணுங்கிறவங்களும் கேட்டு வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நீங்கள் யாரை எடுக்கலாம் அப்படின்னா அசாம் கான் அவர் எடுத்துக்கலாம். ஏ கான், அசாம் கான் எடுத்துக்கலாம். சரியா? இந்த இஸ்லாமாபாத் யுனைடெடில் இருக்கிற கீப்பர் எடுத்துக்கலாம். செகண்டு பேட்டிங்காக இருந்ததுன்னா ஜே காக்ஸை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேயா? ஓகே, பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் Colin Munro, Rassie van der Dussen, Fakhar Zaman, Abdullah Shafique, இந்த நாலு பேர்த்த நீங்கள் எடுத்துக்கலாம். Abdullah Shafique, Fakhar Zaman, Rassie van der Dussen, Colin Munro இவங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் இமாத் வாசிம், டேவிட் விசே, சதாப் கான் அல்லது சிக்கந்தர் ராசா. இன்றைக்கி விளாண்டார்னா சிக்கந்தர் ராசா வராரு அப்படின்னா சதாப் கான் இல்லாட்டி சிக்கந்தர் ராசா நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, நான் கொடுத்த பிளேயிங் லெவல்லாம் சிக்கந்தர் ராசா இருக்க மாட்டார், இருந்தாலும் அவரை நான் கொடுக்குறேன். அவர் டீமில் இருக்கார், பார்த்துக்கணும். அதே மாதிரி பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஷஹீன் ஷா அஃப்ரிடி, நசீம் ஷா ரெண்டு, டை மில்ஸ் நாலு மூணு, டை மில்ஸ் மூணு. இன்றைக்கி ஒபேட் மெக்காய் விளாண்டாருன்னா அவரையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? நாலு பேராச்சு. ஸோ நான் மொத்தம் வந்து எட்டு நாலு பன்னெண்டு ப பன்னெண்டு பேர்த்த நான் கொடுத்துருக்கேன். பன்னெண்டு பதிமூணு பேர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பதிமூணு பேரில் இருந்தால் வந்து இன்றைக்கி இந்த பதிமூணு பேர் விளாண்டாங்க அப்படின்னா, ஸோ நான் நான் சொன்ன பிளேயர்ஸ் எல்லாம் இன்றைக்கி எல்லோரும் பதிமூணு பேருமே விளாண்டாங்கன்னா குறைஞ்சது பத்து டு பதினோரு பதினோரு பேருமே ட்ரீம் டீம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மினிமம் பத்து பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் அவங்க இதில் நான் சொன்ன பிளேயர் நிறைய பேர் விளையாடலை அப்படின்னா ஆன் டைமில் நான் டெலிகிராமில் கொடுக்க முயற்சி செய்கிறேன். ஏன்னா முதல் மேட்ச்சு யார் வருவா, யார் விளையாடுவா, யார் அவைலபிலிட்டி எதுவுமே தெரியல. ஸோ அவைலபிலிட்டி ஏதாவது தெரிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு டெலிகிராமில் அப்டேட் நான் பண்ணுறேன். சரிங்களா? So captain vice captain option வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஒன் வந்து Imad Wasim, number two David Wiese, number three Naseem Shah, number four Rassie van der Dussen. சரியா? ஸோ இதில் வந்து ஆவரேஜ் பிளேயர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் ஹேல்ஸு. செகண்ட் பவுலிங்காக இருந்தாங்கன்னா ஹாரிஸ் ரஃப் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. சரியா? ஆவரேஜ் பிளேயர்னால் அலெக்ஸ் ஹேல்ஸு ஒன்று, ஃபக்கீம் அஸ்ரஃபு ரெண்டு. இன்றைக்கி சதாப் கானுக்கே கொஞ்சம் ஆவரேஜ் தான், சூப்பர்லாம் கிடையாது. சதாப் கானும் கொஞ்சம் ஆவரேஜ் தான். ஸோ அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாகவே அவர் பவுலிங் போடுறாங்க, அந்த டீம் பவுலிங் போடுது அப்படின்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ஓவர் ரன்னாக வந்தாலும் அப்புறம் அடுத்த ரெண்டு ஓவர் விக்கெட் விடுவோம். அது மாதிரி தான் இருக்குது. முதல் ரெண்டு ஓவர்லேயே நிறைய ரன் அடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் பவுலிங் கொடுக்க மாட்டாங்க, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அவர் தான் கேப்டன் அப்படிங்கும்போது பவுலிங் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கங்க. சார் இன்றைக்கி இமாத் வாசின் வரல அப்படின்னா இமாத் வாசின் பதில் அந்த இடத்துல சிக்கந்தர் ராசா வந்தாருன்னா அவரை கூட நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ முதல் மேட்ச்சு நம்ம வீடியோ மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல் மேட்ச்சுக்கு நான் கொடுக்குறேன். ஒரு எல்லோரும் ஒரு ஒரு மேட்ச் விளாண்டுட்டதுக்கப்புறம் நமக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக டீம் கொடுக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.